ஒரு சிறுவன் யானையின் காலில் சங்கிலி கட்டியுள்ளதைக் கண்டான். அவன் கேட்டான், அது அறுத்து கொண்டு போக முடியாதா? யானை பாகன் சிரித்து பார்த்து கூறினான், அது அறுத்து கொண்டு போகலாம், ஆனால் அது போகாது என்றான். அதற்கான காரணம் என்னவென்றால், அந்த யானை குட்டியாக இருந்தபோது அதை சங்கிலியால் கட்டி வைத்திருந்தார்கள். அந்த குட்டி பலமுறையும் முயன்றது. ஆனால் வலு இல்லாததால் அது முயற்சியை கைவிட்டது. நம்மால் முடியாது என்ற மனநிலைக்கு வந்தது. பிறகு அது வளர்ந்து பெரிய யானையாக ஆனபோது அதன் பழைய மனநிலையிலேயே இருந்தது. இப்போது அந்த சங்கிலியை அறுக்க முயலவில்லை. கயிறு இருந்தாலும் அது அறுக்க முயலாது. நாம் பல சந்தர்ப்பங்களில் நாம் முடியாது என்ற எண்ணத்தில் சிக்கிக் கொள்கிறோம். ஒரு சிறு தோல்வி வந்தால் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். எளிதாக அறுத்துவிடக்கூடிய கயிற்றை நாங்கள் எப்படி அறுக்க முடியாது என்று நம்புகிறோம். இந்த மனநிலையால நம்மால மேலே வர முடியாமல் தடையாக அமைந்து விடுகிறது. இது போன்ற குட்டி ஸ்டோரிஸ்களை நீங்க பார்க்க விரும்பினால் எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். இது போன்ற மேலும் பல கதைகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன.